எனக்கு அன்பானவர்களே, ஒரு ரூத்தை தேவன் உயர்த்துவதற்கு காரணம் டெட்லி கமிட்மெண்ட். நான் செத்தாலும் சாகிறேன், இதை யார் செய்ய முடியும்? ஒன்லி ஆண்டவருடைய பிரசன்னத்துல தங்களை மறுதலிக்கிறவர்கள். இனி நான் அல்ல கிறிஸ்து. அதை தான் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ செய்தாங்க. அதுதான் தானியேல் செய்தார். அதை தான் அநேக பரிசுத்தவான்கள் செய்தார்கள். ரூத்தினுடைய சாபமான வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறுவதற்கு முதலாவது நமக்குள்ள இருக்கிற எல்லா பெருமை, எல்லா மேட்டிமை, I know, இதெல்லாம் சாகணுங்க. இதை சாகாததுனால தான் நம்ம கமிட்மெண்ட்ல உண்மையா இல்லை. நம்ம கமிட்மெண்ட் பண்ணும் பொழுது எவ்வளவு திங்க் பண்றோம், எவ்வளவு திங்க் பண்றோம். ஒரு ஆண்டவருக்காக ஒரு ஊழியம் செய்வியா? கடைசி வரைக்கும் நிப்பியா? உண்மையாய் இந்த ஊழியத்துல தோள் கொடுத்து நிப்பியா? எத்தனை திங்கிங், எத்தனை யோசனை. என்ன ஒரு அற்புதமான ஒரு ஊழியத்திற்கு ஆசீர்வாதம் மரண உடன்படிக்கை எடுக்கிறவர்கள். King of Glory இன்னும் மகிமையாய் மாறணுமா? அந்த உடன்படிக்கை இருக்கணும். நான் பாஸ்டரோட இருப்பேன், நான் கர்த்தரோடு இருப்பேன், நான் சபையோடு இருப்பேன். என்ன அந்த உடன்படிக்கை. ஆண்டவர் உங்களை ஒரு ஊழியத்துக்கு அழைத்து கொண்டு போனால் அது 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 ஆண்டவருடைய காரியம். அதுக்கு நம்ம தடையே பண்ணக்கூடாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் தேவன் இந்த ஆலயத்தில் வைக்கும் பொழுது இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்களிலும் என்னிலும் இருந்தான் உருவாகணும். ஆமென்.